போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. 2025 March மாதம் 29ஆம் நாள் நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு சிறு குறிப்பாகவும் தெளிவான விஷயமாகவும் பேசுவோமே. சனி பகவானுடைய பெயர்ச்சினாவே எல்லோருக்கும் ஒரு வியப்பான எண்ணங்கள் இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி எனக்கு எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, ரொம்ப நாளாக எனக்கு சரியில்லைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ அந்த சனி பெயர்ச்சி ஆகிட்டா எல்லாம் மாறிடும்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. நல்லா போயிட்டுருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியிலேருந்து இதே மாதிரி நல்லா போகணுமேங்கிற ஒரு எண்ணம் இப்படியெல்லாம் எல்லோருக்கும் இருக்கும். ஏன்னா சனி பகவான் கர்மக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். சனி பகவானை ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். மந்தக்காரகன் அப்படின்னு பேர் இருக்குது. ஒரு வீட்டில் 2.5 வருட காலங்கள் ஒரு இடத்துல நின்று பலன் கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா சனி பகவான் தான். இருக்கலே மற்ற கிரகங்கள் எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரன்லாம் 2.25 நாட்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிடும். மாத கிரகங்கள் இருக்குது, வருடங்களில் பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகங்கள் இருக்குது. குரு பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு ஒரு முறையும், ராகு கேதுக்கள் 1.5 வருடங்களுக்கு ஒரு முறையும் பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகங்கள். இப்படி ஒரே வீட்டில் அதிகமான நாட்கள் இருந்து பலன் கொடுக்கக்கூடிய கிரகங்களில் சனி பகவான் ஒன்று தான். அந்த ஒரே கிரகம்தான் ஒரே இடத்துல அதிக நாட்கள் இருக்கும். 2.5 வருடங்கள் ஒரு இடத்துல இருந்து பலன் கொடுக்கக்கூடிய கிரகம். நன்மையான பலன்கள் நடந்ததுன்னா மெதுவாக நல்லதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் சரியில்லைனாலும் அதிக நாட்கள் இருக்கிறதுனால அந்த காலகட்டங்கள் வரைக்கும், அந்த குறிப்பிட்ட காலகட்டங்கள் வரைக்கும் கொஞ்சம் எதிர்மறையான பலன்களை கொடுக்கும். சரி, இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, எல்லோருக்கும் இப்போ இந்த கோள்களினுடைய சாரம் அப்படின்னு சொல்கிறோம். அதை தான் கோள்சார பலன். இந்த கோள்கள் வந்து நகர்ந்துட்டு வருது இல்லையா, இதை தான் கோள்சார பலன் அப்படின்னு சொல்கிறோம். இதில் எல்லாருக்குமே என்னென்னா, ஐயோ இதில் கொஞ்சம் சிறப்பாக இல்லையே, சிறப்பாக இல்லைன்னா அவ்வளோதானாங்கிறது இல்லை. ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்துட்டதுன்னா கோல்சார பலனில் எதிர்மறையான பலன்கள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அப்போ கோல்சார பலனை கேட்டுக்கிறோம், ஜாதகத்தையும் இணைச்சிக்க வேண்டியது அவசியம். இப்போ 12 ராசியினருக்கும் தனித்தனியாக சொல்லிட்டு வரோம். இதில் பெரும்பகுதி வந்து பொருந்தக்கூடியதாக தான் அமையும். இந்த பலன்கள் நம்மளுடைய விழிப்புணர்வுக்காக எடுத்துக்கணும். இறை வழிபாட்டோடு உங்களுடைய தியானத்தோடு சொல்லுகின்ற பலன்களை நல்ல விஷயங்களை அதிகரிச்சுக்கிறதுக்கும் விழிப்புணர்வான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். இதற்காக தான் பல பதிவுகள், பல காணொளிகளை தொடர்ந்து நாம் பேசிக்கிட்டே வரோம்.
விருச்சகராசி நண்பர்களுக்கு இந்த 2025 மார்ச் மாதம் ஏற்படக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி என்ன பலன் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த கடந்த 2.5 வருட காலங்களில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் இப்போ எதில் இருந்தார்? கும்பத்தில் இருந்தார். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டில் இருந்தார். 4ல் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது, தேக ஆரோக்கியம் சிறப்பாக இல்லை, இப்படியெல்லாம் இந்த காலகட்டங்களில், அதாவது 4இல் இருந்த சனி பகவான் அர்த்தாஷ்டமச்சனியாக இருந்தார் இல்லையா, ரொம்ப உடல் ஆரோக்கியத்தை பாதிப்பு ஏற்படுத்தியிருப்பார். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உடல் ஆரோக்கியம் சீர்படும். இதே ஒரு மிகப்பெரிய பலம் தானே. உடல் ஆரோக்கியம் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனியில் கொஞ்சம் கடந்த காலங்கள்ல எல்லாம் இந்த உடல் ஆரோக்கியம் சரியாக இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க, மருத்துவத்தில் பலன் கிடைக்கலன்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி ஒரு அற்புதமான காலம். இந்த சனி பெயர்ச்சியோட இந்த தேக ஆரோக்கியம் சீராகக்கூடிய அருமையான நாட்கள். வாகனத்தில் எனக்கு சிறப்பில்லை, என்னுடைய வாகனத்தில் தேவையில்லாமல் செலவுகள் நடந்துக்கிட்டே இருந்தது அப்படின்லாம் நினைக்கிறவங்களுக்கு பாருங்கள், இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் புதிய வாகனங்களை மாற்றிக்குவீங்க. கொஞ்சம் வாகனம் சார்ந்த செலவுகள் எல்லாம் குறையணும்னா ஒரு மாற்றம் உருவாக வேண்டியது அவசியம். அப்போது வாகனத்தில் ஒரு மாற்றத்தை, புதிய வாகனங்களை வாங்கிக்கிறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் நிறைய இருக்குது. விருச்சிக ராசிக்கு இதுவும் ஒரு நன்மையான விஷயம்தான். தாயாரினுடைய ஆரோக்கியத்திற்காக மருத்துவ செலவுகள் செய்துக்கிட்டே இருக்கோம். என்னுடைய தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் சரியாக இல்லை, மருத்துவ செலவு நடந்துக்கிட்டே இருக்குதுன்னு நினச்சாங்கன்னா இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியில் அதுவும் ஒரு நன்மையான பலனாக ஏற்பட போகுது. தாயாரினுடைய ஆரோக்கியம் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அவர்களுக்கு தேக பலம் நல்லாவே கிடைக்கும் இறைவனுடைய அருளால். சனிப்பெயர்ச்சி இதுலேயும் நல்ல பலனை கொடுக்குது. ரொம்ப நாள் எனக்கு கடன் சுமைகள் இருக்குது, கடனில் ரொம்ப கொஞ்சம் என்னுடைய வருமானமெல்லாம் குறைஞ்சிச்சு, கடன் சுமைகள் எல்லாம் அதிகமாக இருக்குது, கடன் தொல்லையால் கடனை வட்டி கூட என்னால் கட்ட முடியலன்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களும் இருப்பாங்க இந்த காலகட்டத்தில். அவர்களுக்கெல்லாம் ஒரு மாற்றாக ஒரு நல்ல ஒரு ஒரு பணப்புழக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. முதல்ல இதெல்லாம் நன்மையான விஷயங்கள் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அற்புதமாகவே இருக்குது. இந்த அர்த்தாஷ்டமச்சனி முடிஞ்சதுன்னா பல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நான் ஒரு இடத்துல போய் தெரியாமல் பணத்தை போட்டுட்டேன், அந்த இடத்த என்னால் வாங்கவும் முடியல, என்னால் இந்த இடம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் ஆகலை, இப்படியெல்லாம் நினைத்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இப்போ ஒரு யோகமான பலன்கள் எல்லாம் ஏற்படுது, ஒரு நன்மையான பலன்கள் எல்லாம் ஏற்படுது. அற்புதமான சனிப்பெயர்ச்சி இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் நாள் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி ஒரு அற்புதமான சனிப்பெயர்ச்சி, அற்புதமான சனிப்பெயர்ச்சி. நன்மையான விஷயங்கள் நிறைய இருக்குது.
சரி, இப்போ பெயர்ச்சியாக 5க்கு தானே போகிறார். 5ஆம் வீட்டுக்கு போனார்னா எந்த ஒரு கிரகமும் நன்மையை மட்டுமே செய்துக்கிட்டு இருக்கும்னு சொல்லக்கூடாது. அந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய விழிப்புணர்வு சார்ந்த விஷயத்தையும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும். 5ங்கிறது புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்தில் போய் சனி பகவான் அமர்றாருன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். வயிறு சார்ந்த உபாதைகள், யாருக்காவது அஜீரண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது, இல்லை செரிமான பிரச்சனைகள் இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலம். உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக சிறு சிறு செலவுகள் செய்யலாம். இது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய விஷயம். என்னுடைய குழந்தையினுடைய எதிர்காலத்திற்காக நான் இந்த செலவுகள் செய்கிறேங்கிறது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம், ஒரு சந்தோஷத்தோடு செய்யலாம். அவர்களுடைய கல்விக்கான செலவு, அவர்களுடைய எதிர்காலத்தினுடைய வளர்ச்சிக்கான சிறு சிறு முதலீடுகள், செலவுகள், இதெல்லாம் ஆரோக்கியமான விஷயம். இதை வந்து வெறுமனே எதிர்மறையை எடுத்துக்கக்கூடாது. செலவாயிட்டே இருக்குதே, குழந்தைங்களுக்கு நம்ம செலவு செய்துட்டே இருக்கணும், எதிர்மறையாக எடுத்துக்கக்கூடாது. இப்போ ஒரு நன்மையான விஷயங்கள் உருவாகுகின்ற பொழுது இதை ஒரு சந்தோஷத்தோடு செய்யணும், ஒரு மகிழ்ச்சியோட செய்யணும் இந்த விஷயத்தை. அப்போது யாருக்காவது ரொம்ப நாளாக திருமணம் சார்ந்த விஷயத்தில் கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் இணக்கம் இல்லாமல் இருந்ததெல்லாம் இருந்தால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மாற்றங்கள் உருவாகும், நன்மையான பலன்கள் எல்லாம் ஏற்படும். நன்மையான பலன்கள்லாம் ஏற்படும். இருந்தாலும் கொஞ்சம் கையில் பணம் இருக்குது, கொஞ்சம் கையில் பணம் புழக்கம் இருக்குதுன்னா கொஞ்சம் நம்ம என்ன செய்துக்கணும், இந்த பணத்தை எல்லாம் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கொஞ்சம் சேமிப்புக்கு போக வேண்டியது அவசியம். கடந்த காலத்தில் நிறைய கடன் பிரச்சனைகளையும் நிறைய பொருள் விரயங்களையும் சந்தித்த விருச்சக ராசி நண்பர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் பொருளை சேமிக்கக்கூடிய சிந்தனையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். குறிப்பாக பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய குல தெய்வத்தினுடைய வழிபாடு கொஞ்சம் தவறாமல் செய்யுங்க. ஒரு பெரிய மாற்றமும் ஒரு பெரிய வளர்ச்சியும் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய சனி பெயர்ச்சியாக தான் இந்த 2025 ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சி விருச்சக ராசி நண்பர்களுக்கு அமையுது. ஒவ்வொரு காணொளிகள்லையும் நம்ம சொல்லிக்கிட்டே வரோம், நமக்கு நன்மையான பலன்கள் இருந்தாலும் விழிப்புணர்வான விஷயங்களை ஏற்படுத்திக்கிறதுக்காக அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இறை வழிபாடு ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்கிறோம். இறைவனை வழிபாடு செய்துட்டு உங்களுடைய தவத்தோடு நீங்கள் இருக்கக்கூடிய காலம் கொஞ்சம் தியானத்திற்குண்டான பயிற்சிகள் செய்துக்குங்க. எப்பொழுதும் இந்த காணொளிகள்லாம் இன்றைக்கி கேட்பீங்க. ஒரு காணொலியை நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை கேட்போம், கேட்டுட்டு நாம் என்ன செய்வோம், இதை ஒரு 4 நாளைக்கு மனசில் வச்சுருப்போம், அதுக்கப்புறம் விட்டுருவோம்.
நமக்கு எதிர்பாராத ஒரு செயல், நம்ம சிந்தனையில் இல்லாத ஒரு செயல் தான் என்ன செய்திரும், நமக்கு எதிர்மறையான பலன்களை கொடுக்கும். நம்ம எதிர்பார்க்கலைங்க, இந்த மாதிரி செஞ்சது நடக்கும்னு நான் எதிர்பார்க்கலை. அப்போ எதிர்பார்க்காம நம்ம ஒரு விஷயத்தை செய்துட்டோம் அப்படின்னா என்ன ஆகிடும், அது கொஞ்சம் எதிர்மறையான பலன்களை கொடுக்கும். யாருக்காக இருந்தாலும் ஒரு எதிர்மறையான பலன்கிறது எப்போ நம்மளுடைய செயலை வச்சு தானே நடக்குது. அப்போது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவர்களுடைய உள் உணர்வு சிறப்பாக இருக்கணும். ஒரு காரியம் செய்கின்ற பொழுதே நம்முடைய உள் உணர்வு சிறப்பாக இருந்துட்டதுன்னா என்ன நடக்கும், எதிர்மறையான பலன்களை நம்ம தடுத்துக்கலாம், இல்லைன்னா குறைச்சிக்கலாம். அது அவங்கவுங்களுடைய அனுபவம், பயிற்சியை பொறுத்து. அப்போ இறை வழிபாட்டோடு தியானம் அப்படின்னா தியானம் என்ன செய்யுது, உங்களுடைய உள் உணர்வை வலுப்படுத்துது. அப்போது ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள் எல்லாம் கேட்டுக்கலாம். இதை ஒரு எண்ணத்தில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் இறை வழிபாட்டோடு தியானம். அப்போ அந்த காலகட்டங்கள் எல்லாம் எதில் விழிப்புணர்வாக இருக்க சொல்லி ஒரு குறிப்புகள் ஜோதிடத்தில் சொல்லியிருக்கோம். அதை இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு உள்ளுக்குள்ளார ஒரு பதிவை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா சரியான நேரத்தில் ஒரு சிரமமான எதிர்மறையான பலன்கள் நடக்கக்கூடிய நேரத்தில் உள் உணர்வாக இந்த குறிப்புகள் எல்லாம் உங்களுக்கு பயன்பட ஆரம்பிச்சிடும். அப்போ ஜோதிடத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் நன்மையான பலன்கள் உண்டு, இறைவனுடைய அனுகிரகத்தை பெற முடியும். அப்போ இதை வச்சுட்டு நல்ல இறை வழிபாட்டோடு தியானத்தை வச்சுக்கோங்க. நன்மையான பலன்கள்லாம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த 2025 மாற்றத்திற்குண்டான சூழ்நிலைகள்லாம் உருவாகுது. சரி, அற்புதமான பலன்கள் நடக்கட்டும். இறை அருளால் தேக ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் கிடைக்கட்டும், நல்ல பொருள் செல்வம் கிடைக்கட்டும். மீண்டும் இன்னொரு காணொளியில் நம்ம சந்திப்போம். போதி வணக்கம்.